நாம் தான் பட்டினியால் சாக வேண்டியதாக இருக்குது. வானம் மழை பெய்ய மாட்டேங்குது, பூமி புல்லு பூண்டு விளைவிக்க மாட்டேங்குது, வானம் பூமியால் நோ யூஸ் அப்படின்னு புலம்பியதுங்க புள்ளிமான். அப்படி சொல்லாதம்மா, கண்மாய், ஏரி, குளம், குட்டையெல்லாம் வீடுகளாக போயிடுச்சு, மரங்களெல்லாம் வெட்டப்பட்டுக்கிட்டு வருது. நீர்நிலைகளில் தண்ணீர் இருந்தால் பூமி மேலே மேல்மட்ட நீரோட்டம் இருக்கும். மரங்கள் அதனை சேமித்து நல்லா வளரும். தண்ணீர் ஆவியாகி வானத்தில் மேகமாக சேரும். மேகங்கள் மேலே குளிர் காற்று பட்ட உடனே வானத்திலிருந்து மழை பெய்யும். பூமி தன் பலனை தரும். இதுதான் கடவுள் நியமித்துள்ள சுழற்சி முறை. அதனால மரங்கள், நீர்நிலைகள் போன்ற இயற்கை வளங்களை பாதுகாக்கணும் என்றது பசுமாடு. அது சரிக்கா, இப்போ பூமி பலன் தருவதற்கு என்ன செய்யணும் அதை சொல்லுங்க. வானத்தையும் பூமியையும் கண்ட்ரோல் பண்ணுறவர் ஒருத்தர் இருக்காருப்பா, அவரால் தான் முடியும். அவர் யாருக்கா? அவர்கிட்ட போய் சொல்லுவோம் என்று புள்ளிமான் புறப்பட்டுருச்சுங்க. அவர் தான் கடவுள் இறைவன் என்றது பசுமாடு. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறு எட்டில் கடவுள் வானத்தை மேகங்களால் மூடி பூமிக்கு மழையை ஆயத்தப்படுத்தி மலைகளில் புல்லை முளைப்பிக்கிறார்னு போட்டிருக்குங்க. அதனால செழிப்பாக வாழணும்னா இயற்கை வளங்களை அழிக்கக்கூடாதுங்க, பாதுகாக்கணும். Okay friends, bye.